குடிநீர் வழங்குவதற்கு பதிலாக உப்பு நீர் வழங்குவதாக சமூக ஆர்வலர் குற்றச்சாட்டு. திருச்சி வேங்கூர் கிராமத்தில் உள்ள சமூக ஆர்வலர் கணேசன் என்பவர் மக்கள் குறை தீர்ப்பு முகாம் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தார். அந்த மனுவில் வேங்கூர் கிராமத்திற்கு உட்பட்ட Kamarajar colony, Periyar colony, Swaminathapuram, VS Nagar உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த 15 ஆண்டுகளாக பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்குவதற்கு பதிலாக உப்பு நீர் வழங்கப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக பலமுறை அதிகாரிகளுக்கு தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நல்ல குடிநீர் வழங்குவதற்கு உதவிடுமாறு மனுவில் தெரிவித்திருந்தனர்.
நாங்கள் குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள்ட்டையும் நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். பிடிஓ ஐயா ஊராட்சி ஊரக வளர்ச்சி ஆய்வாளர் ஐயா அவர்கள்ட்டையும் நாங்கள் வந்து பேட்டி இது மனு கொடுத்துருக்கோம். இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் அந்த சாக்கடை தண்ணியை நாங்கள் குடிக்கணும்னு மக்கள் பப்ளிக் வந்து இந்த சாக்கடை தண்ணியை குடிக்கணும்னு என்ன எங்களுக்கு என்ன தலையெழுத்தா? இதை ஏன் வந்து ஆட்சியாளர் ஐயா அவர்களும் இந்த அரசு ஊழியர்கள் ஏன் இதை வந்து பதிவுக்கு கொண்டு வர மாட்டேங்கிறீங்க? எங்களுக்கு ஆதகமாக இருக்குது. உங்களை நம்பி தானே நாங்கள் இருக்கோம், அரசு ஊழியர்களை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். நீங்கள் வந்து இதை வந்து வந்து கண்காணிக்க மாட்டேங்கிறீங்க, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறீங்க. இதோட இது நாலாவது பெட்டிஷனு. மாவட்ட ஆட்சியாளர் ஐயா அவர்கள்ட்டையும் கொடுத்துட்டோம், ஊரக வளர்ச்சி ஐயா அவர்கள் திருவெறும்பூர் ஐயா அவர்கள்ட்டையும் கொடுத்துட்டோம். இதை எந்த ஒரு நடவடிக்கையும் ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? நாங்கள் வேறு ஏதாவது பப்ளிக் வேறு ஏதாவது செஞ்சால் தான் நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்களா? அது வரையும் எடுக்க மாட்டீங்களா?
அந்த தண்ணியில் என்ன பிரச்சனை, என்ன ஆகுது?
உப்பு தண்ணி தாங்க ஏன் சாக்கடையில் வருது தண்ணி. சாக்கடை அந்த கழிவு நீர் வந்து குடிநீர் வந்து உள்ளே இருக்குது, ஸ்லம்மு அந்த சாக்கடைக்கு கீழே இருக்குது. மேலே வந்து தண்ணி போகுது. உப்பு குடி தண்ணீருங்கிற பேரில் உப்பு தண்ணி தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அப்படியே துர்நாட்டம் வீசுது, கலந்து வருது.
அங்கே அதிகாரிகிட்ட போய் என்ன சொன்னாங்க?
பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர இன்ன வரையும் அந்த வேங்கூரில் வந்து ஆய்வு பண்ணுறதுக்கான ஒரு இதே கிடையாது, சொல்யூஷனே கிடையாது. பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. பிடிஓ சார் ஐயா வந்து பார்க்கவே மாட்டேங்கிறாரு. அவங்க உள்ள விஓ அவர்களும் யாருமே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கு அவங்களாம் எதுவுமே கேர் பண்ணவே இல்லை, அப்படியே போட்டாங்க. இந்த இன்றைக்கி நான் கொடுத்துருக்கேன், டிஆர் அம்மாட்ட கொடுத்துருக்கேன். டிஆர் அம்மா அவங்களும் வந்து நான் நடவடிக்கை எடுக்கணும், உடனே போய் நீங்கள் அந்த நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடவடிக்கை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களாங்கிறது சந்தேகம்தான். இதன் மூலியமாக நாங்கள் சாவதான், பப்ளிக் தான் சாகணும். அந்த உப்பு தண்ணியை குடிச்சு நோய் துர்நாற்றம் வீசுது. இங்கே பாருங்கள், ஸ்கின்னெல்லாம் அப்படியே அலர்ஜி ஆகுது. இதெல்லாம் கிருமி ரொம்ப. அந்த தண்ணியில் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணின்னு ஏன் எப்படி கொடுக்கலாம் நீங்கள்? அதை நீங்கள் ஆய்வு பண்ணீங்களா? ஆய்வும் பண்ணல, ஒன்றும் ஒரு மண்ணும் பண்ணலை. அப்படியே குடிநீரை கொடுக்கறது. உப்பு தண்ணியை தான் கொடுக்குறீங்க. ஏன் நாங்கள் வரி கட்டலையா?
குடித்தண்ணீர் வரி கட்டலையா, இல்லை இது சாலை வசதி கட்டலையா, வீட்டு வரி வசதி கட்டலையா? என்ன கட்டலை சொல்லுங்கள். அரசுக்கு நாங்கள் கட்டாமல் இருக்கிறோமா? ஏன் குடிநீரை இப்படி கொண்டு வரீங்க? அது ஒரு ஊராட்சி, ஒரு கிராமப்புறம். இதே தஞ்சை மாவட்டத்தை எடுத்துக்கோங்க, அவ்வளோ தண்ணி பியூராக இருக்குது குடிநீர் தண்ணி. ஏன் திருச்சி திருவெறும்பூரில் ஏன் கொண்டு வர முடியாதா தண்ணீரை? அப்புறம் என்ன காசு வாங்கிக்கிட்டு நீங்கள் வேலை பார்க்குறீங்களா? ஆ, இதெல்லாம் மக்கள் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. இதெல்லாம் 900 ரூபா போடுறாங்க குடி தண்ணீருக்கு. நாங்கள் கட்டாமல் இருக்கோமா? எதுக்கு நீங்கள் உப்பு தண்ணியை கொடுக்குறீங்கிறேன். 2 மாதம் ஆகுது, 3 மாதம், 4 மாதம், 4 மாதம் வரையும் பெட்டிஷன் நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை இந்த அரசு. சிஎம் ஐயா அவர்கள், தளபதி அவர்கள்ட்டையும் நான் பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். ஐயா வந்து அவங்க அமுச்சு தான் விட்றாங்க. நீங்கள் அந்த பகுதியை போய் பாருங்கள், குடிநீர் வரலேன்னு கம்ப்ளைண்ட் வருது, நீங்கள் அந்த பகுதியை பாருங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இங்கே உள்ள பிடிஓ ஆஃபீஸர் வந்து பார்க்கவே மாட்டேங்கிறார். ஊரக வளர்ச்சி ஆய்வாளர் வரவே மாட்டேங்கிறாரு. அவருக்கு என்னதான் வேலை?
உரிய நடவடிக்கை எடுப்பான்னு நம்புகிறோம்.
நடவடிக்கை எடுக்கணுங்க ஐயா எனக்கு.